வளர்ப்பு மகனால் மொத்தமும் மாறிய வாழ்க்கை. JayamRavi வீட்டில் உள்ளே நடந்தது வெளிப்படையாக சொன்ன வழக்கறிஞரால் பரபரப்பு. தமிழ் சினிமாவில் முக்கிய ஹீரோவாக இருக்கும் JayamRavi நேற்று போட்ட ஒற்றை போஸ்டால் மொத்த தமிழகமும் ஆடிப்போய் கிடக்கிறது. ஏனென்றால் இந்த ஜோடியா இந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்று யாராலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் என் வீட்டின் எதிர்பார்ப்பையும் மீறி காதலித்து வீட்டையும் சம்மதிக்க வைத்து கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி இந்த ஜோடி இப்படி நடந்திருக்கிறார்கள் என்றால் அது மிகவும் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. அப்படி அவர்களுக்குள் என்னதான் ஆனது என்று மிகவும் குழப்பத்தில் ரசிகரெல்லாம் வருந்தி வருகிறார்கள். மொத்தத்திற்கும் காரணம் பல நாள் இந்த விவாகரத்து செய்தி வதந்தியாகவே பரப்பப்பட்டு வந்தது. அதை யாருமே ரசிகர்கள் நம்பவில்லை என்றால் இந்த ஜோடி பிரிவதற்கு வாய்ப்பே இல்லை என்று நம்பிக்கொண்டிருந்தனர். ஆனால் அதையெல்லாம் முறியடிக்கும் வகையில் நிறுத்துகிறார்கள். அப்படி இவர்களுக்குள் என்னதான் ஆயிருக்கும் என்று ரசிகர்கள் தலையை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போதான் இப்போது அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ஒரு செய்தி பரவி வருகிறது. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கும் JayamRavi இப்படி சினிமாவில் பிஸியாக இருக்கும் ரவி 2009ஆம் ஆண்டு arthi என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு 2 மகன்கள் உள்ளனர். இதில் ஜெயம் ரவியின் மூத்த மகன் ஆரவ் தனது தந்தை ஜெயம் ரவியுடன் இணைந்து டிக் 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 என்ற படத்தில் நடித்தார். இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஜெயம் ரவியும் arthiயும் விவாகரத்து செய்து பிரிந்துவிட்டதாக செய்திகள் வெளியானது. ஆனால் எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகாமல் இருந்த நிலையில் தற்போது arthiயை விவாகரத்து செய்து பிரிந்துவிட்டதாக JayamRavi அறிக்கை வெளியிட்டுள்ளார். இருந்தாலும் அவரை விவாகரத்து செய்ததற்கான காரணத்தை வெளியிடவில்லை. ஆனால் பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் அளித்த பேட்டியில் விவாகரத்துக்கான காரணத்தை கூறியுள்ளார். அதாவது arthiயின் அம்மா சுஜாதாவுக்கு சங்கர் என்ற வளர்ப்பு மகன் உள்ளார். சுஜாதா நடத்தி வரும் தயாரிப்பு நிறுவனத்தை அந்த வளர்ப்பு மகன்தான் நிர்வகிக்கிறார். அண்மையில் ஜெயம் ரவியை வைத்து தங்கள் தயாரிப்பு நிறுவனத்தில் படம் எடுக்க இருந்த சுஜாதா தன்னுடைய வளர்ப்பு மகன் சங்கர் சொல்வதை ரவி கேட்டு நடக்க வேண்டும் என கூறியுள்ளார். இது ரவிக்கு பிடிக்காததால் தன்னுடைய மனைவியிடம் சண்டையிட்டு பிறகு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரச்சனை பெரியதாகி உள்ளது. இதனால் இருவரும் பிரிந்ததாக அவர் கூறியுள்ளார். அதனைப் போலவே பைல்வான் ரங்கநாதன் ஒரு பேட்டியில் JayamRavi தன்னுடைய மாமியார் தயாரிப்பில் இறுதியாக நடித்த சைரன் படம் முதலுக்கு மோசமில்லாமல் தப்பித்ததாகவும் அதன் பிறகு பாண்டிராஜ் இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிக்க கமிட் ஆனதால் இதையும் அவர் மாமியார் தான் தயாரிப்பதாக இருந்ததாகவும் அந்த படத்திற்கு ரவி 25 கோடி சம்பளம் கேட்டதாகவும் கூறியுள்ளார். ஆனால் அவருடைய மாமியார் உங்களுக்கு அவ்வளவு மார்க்கெட் இல்லை என்று சொல்லியும் ரவி கேட்காததால் இறுதியில் கொடுக்க சம்மதித்துவிட்டு படத்தின் பட்ஜெட்டை குறைக்க சொல்லி இயக்குனருக்கு சுஜாதா அழுத்தம் கொடுத்துள்ளார். இதனால் பாண்டிராஜ் படத்திலிருந்து விலக இந்த செய்தி ஜெயம் ரவிக்கு தெரிய வர அவர் தன் படவாய்ப்பு பறிபோனதற்கு உன் அம்மாதான் காரணம் என்று மனைவியிடம் சண்டையிட்டதால் இருவருக்கும் மனக்கசப்பு ஏற்பட்டு பிரிந்துவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த செய்தியை கேட்ட ரசிகர்கள் எல்லாம் மிகவும் வருத்தத்துடன் இருக்கிறார்கள். இந்த ஜோடி மீண்டும் கண்டிப்பாக இணைய வேண்டும், இரண்டு மகன்களுக்காக வாழ்வதும் இவர்கள் கண்டிப்பாக இணைய வேண்டும் என்றும் இவர்களை பற்றின செய்தி சமூக வலைதளங்களில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.